சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். புதுக்குடியிருப்பு ஒட்டுசுட்டான் பிரதான வீதியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பன்னெண்டு பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கெருடமடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பன்னெண்டு பரப்பு காணியும் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. முக்கியமாக ஒரு பிரதான வீதிக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது கெருடமடு சந்தையிலிருந்து சரியா ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப பாக்குற இந்த காணி தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காணி மொத்தமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து பன்னெண்டு பரப்பு இருக்குது. முன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா லைன் வந்து மூன்று லைன் போகுது. த்ரீ பேஸ் லைன் வந்து மேல வந்து போகுது. சோலார் திட்டம் வந்து தற்சமயம் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. ஒரு நேரம் வந்து கொடுக்க வலிக்கிட்டா இந்த இடத்துல வந்து நீங்க வந்து சோலார் கூட வந்து அடிச்சு கொள்ளலாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பச்சையாக இருக்கிறதால உங்களுக்கு காணியோட அமைப்பு சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் மொத்தம் வந்து இதில் வந்து பன்னெண்டு பரப்பு காணி உங்களுக்கு வந்து அவர் அளந்து நீட் பண்ணி அவர் வந்து சைட் எல்லை எல்லாம் வந்து உங்களுக்கு போட்டு தருவார். அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. மேலே வந்து பாருங்க மூன்று லைன் போகுது. நல்ல ஒரு செம்மண் தரை கொண்ட ஒரு காணியாக இருக்குது. முக்கியமாக வந்து பார்க்க உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து தோட்டம் கூட செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுக்குடியிருப்பு சந்தியிலிருந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரமாவது இருக்கும் இந்த இடம். இந்த இடைவெளிக்குள்ள வந்து பெட்ரோல் செட் எல்லாம் இல்லை, வந்து பெட்ரோல் செட் வந்து அடிக்கிறதுக்கு நல்ல இடம். மற்றது வந்து குச்சிட்டி கட்டுறதுக்கு ஒரு அருமையான இடம் உண்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து மொத்தம் அறுநூற்றி ஐம்பது குடும்பங்கள் இருக்குது. இந்த கெருடமடு பிரதேசத்துக்குள்ள கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பது குடும்பம் இருக்குது. ஒரு நல்ல கடை என்றது கிடையாது. ஒரு நல்ல ஃபுட் சிட்டி அடிக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹார்ட்வேர் போடுறதுக்கு அருமையான இடம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருந்து சீமந்து, கம்பிகள், மற்றது இந்த மாதிரி ஹார்ட்வேர் பொருட்கள் எடுக்கிறதுக்கு புதுக்குடியிருப்பு டவுனுக்கு தான் போறினோம். ஆகவே இது வந்து ஹார்ட்வேர் நீங்கள் கட்டி கொள்றதுக்கும் நல்லது. அதே மாதிரி பசலை கடை வந்து இதில் வந்து போட்டால் நல்ல வியாபாரம் போகும்னு அந்த உரிமையாளர் சொல்கிறார். ஏன்னு சொன்னால் பசலை எடுக்கிறதுக்கெல்லாம் புதுக்குடியிருப்பு தான் போகிறோம். நம்ம கிட்டத்தட்ட நாலாயிரம் ஏக்கர் வயல் காணி இருக்குது இந்த கெருடமடு பிரதேசத்தை சுற்றி. இங்கே இருந்து அந்த டைம் எல்லாம் பசலை எடுக்கிறதுக்காக புதுக்குடியிருப்பு தான் போய் வாரினோம். பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் தான் போய் வாரினோம். ஆகவே பசலைக்கு நல்ல இடம். ஆகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹார்ட்வேர் கட்டி, ஃபுட் சிட்டி கட்டி, பசலை கடை கட்டி, இப்படி கடைகள் வந்து கட்டி நீங்கள் வந்து வியாபாரங்கள் செய்யலாம். அதுக்கு ஒரு நல்ல இடம் உண்டு. இது பார்க்க தெரியும். மண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மண். பிரதான ஒரு பாதை, புதுக்குடியிருப்பு ஒட்டுசுட்டான் பிரதான பாதைக்கு அருகாமையிலே கெருடமடு என்ற பிரதேசத்துல தான் இது வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல இடம். உண்மையாலுமே நீங்கள் வந்து வியாபாரத்துக்கு வந்து ஒரு சூப்பர் இடம். நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம்.
இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பன்னெண்டு பரப்பும் வந்து ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபா சொல்கிறேன். ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு அறுதி உறுதி காணி, டீட் காணி. அதாவது யாழ்ப்பாண உறுதிகள் மாதிரி டீட் காணி. நீங்கள் அதை பற்றி பயப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து கட்டிடங்கள் கட்டுறதுக்கெல்லாம் அப்ரூவல் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்து கட்டிக்கொள்ளலாம். பொமிட் காணி மாதிரி இல்லை, இது வந்து ஒரு டீட் காணி. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த பக்கத்தாலேயும் பிரச்சனை இல்லை. ஆகவே வந்து அந்த காணி தேவை என்று சொல்கிறாக்கள் மட்டும், எல்லாரும் இல்லாமல் தேவை அப்படின்னு சொல்கிறாக்கள் இதில் என்னுடைய கண்டாக்ட் நம்பர் தாரன், எனக்கு வந்து கால் பண்ணுங்க. நான் நேரடியாக போய் பார்த்து காணியை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து உங்களுக்கு நல்ல முறையில் நான் வந்து இந்த காணியை வந்து எடுத்து தரேன். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுக்கும் வந்து காணி விளம்பரம் போடணும்னு சொன்னால் என்னுடைய இதே நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. உங்களுக்கு காணி விளம்பரம் நான் வந்து போட்டு தரேன். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.